திருமண பேச்சுவார்த்தை சம்பந்தமா சில பலகீனமான ஹதீஸ்கள் இருக்குது. அதுல ஒரே ஒரு ஹதீஸ் மட்டும் சொல்றேன். முக்கியமா இந்த ஹதீஸை சொல்லலாம் யாருன்னு சொல்லி சுனன் குப்ரா பைஹக்கில வரக்கூடிய செய்தி 13501வது இலக்கம். இதுல ஹிஷாம் இப்னு அலி என்று ஒருத்தர் வரார். இவர் அறியப்படாத ஒருவர். அதாவது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க விரும்பினாங்களா. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்ணை அனுப்பினாங்களா அந்த பெண்ணை பாக்குறதுக்கு. அப்ப சொன்னாங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவர்களுடைய சில இடங்களை வந்து எப்படி கிளீனா வச்சுக்கிறாங்கன்னு பாக்குறது, காலுடைய பாதத்துடைய பின்பகுதி, அந்த குதிகாலை கொஞ்சம் என்ன செய்ய பாருங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா. அவங்கள்ட்ட இருந்து என்ன ஸ்மெல் என்ன செய்யுது வருது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க அப்படின்னு சொன்னாங்களா. அப்ப அந்த டைம்ல போய் அந்த பெண்ணை இதுக்குதான் பார்க்க வந்தாங்கன்னு காட்டிக்கலாம அவங்க வந்து முழுமையா செக் பண்ணிட்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்களா அப்படின்னு ஒரு செய்தி வருது. இது வந்து அதாவது பலகீனமான தாயிஃபான செய்தி. பெண் அதை பேச்சுவார்த்தைக்கு போறவங்க கொஞ்சம் டீசெண்டா நடந்து கொள்ளணும். அடிமை பெண்ணை வாங்க போற மாதிரியே என்ன செய்வாங்க, சில டைம் நடந்து கொள்வாங்க. அங்க போய் நடன்றது விளங்கிட்டா நடக்க விடுறது, விளங்கிட்டா நடக்க விடுறது, நடக்க விடுறதுன்னு சொன்னா நீங்க போங்க வாங்க அப்படின்னு என்ன செய்யறது, நடக்க விடுறது. அதுக்கு பிறகு சிரிங்கன்றது, சரியா, எலும்பி நில்லுங்கன்றது, சமைச்சதை எடுத்துட்டு வாங்கன்ட்டு டக்குனு கிச்சனுக்கு ஓடுறது. இவங்களை பின்னால் என்ன செய்யறது, கிச்சனுக்கு ஓடுறது. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது முடிய அவிழ்த்து விடுங்கன்னு சொல்றது, முடிய கட்டி விடுறது. அந்த இடத்துல பார்த்துட்டு போனவர் அந்த பெண் வந்து மானசீக ரீதியாக என்ன செய்வாங்க தெரியுமா, ஒரு உடைஞ்சிருவாங்க. மானசீக ரீதியா வந்து உடைஞ்சு போயிடுவாங்க மனசு. அதாவது என்னடா ஒரு தடவை நடந்தா பரவாயில்ல, ஒரு ரெண்டாவது தடவை வருவாங்களோ அப்படி செஞ்சிருவாங்களா, மூணாவது தடவை வந்து செஞ்சிருவாங்களா, இது என்ன இது? அப்ப உண்மையிலே பார்த்தல்ன்றது ஒரு பெண் அதை ஒத்துக்கொள்ள கூடாது. இந்த லெவலுக்கு நீ பார்க்க வேண்டிய அவசியமெல்லாம் என்னது இல்ல. உனக்கு இஷ்டம்னா பாரு, இல்லாட்டி விசாரிச்சு தெரிஞ்சுக்க, இல்லாட்டி எல்லாம் ஹலாஸ் பர்றா வரைக்கும் போக வேண்டியதானு ஆக்களை அனுப்பிட வேண்டியதான். இதை எலும்பி இல்லைன்றது உட்கார வைக்கன்னு சொல்றது. நம்ம ஒரு பெண் புத்திசாலியா இருந்தா ரைட், அவங்க எல்லாத்தையும் பார்க்கட்டும் என்ற அடிப்படையில அவங்க சில தானாக என்ன சில நடவடிக்கையில ஈடுபட்டு அது செஞ்சு இது செஞ்சு நடந்தா பரவாயில்ல. இன்னும் சில கலாச்சாரம் இருக்கு, முழு குடும்பம் உட்கார்ந்தீங்க, அவங்க வந்து டீ கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, எல்லாரும் பாக்குறது. உங்களுக்கு ஓகேயா, உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு எவ்வளவு கேவலமாக இது விளங்கிட்டா, உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி ஆம்பளை பொம்பளை பெரியப்பா சாச்சா தம்பி நானா எல்லாரும் பார்த்து என்ன செய்யறது, ஓகே பண்றது வந்து ஒரு பிழையான என்ன ஒரு நடைமுறை. அடுத்தது வந்து என்னது, பார்க்க வேண்டியது அவர் தான். அடுத்த பெண்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அதே நேரம் ஒரு அடிமை வாங்குற அமைப்புல மாதிரியான ஒரு வேலையை என்ன செஞ்சிடக்கூடாது. என்ன அனுப்புறது, போறது, வாரது, அது செஞ்சு பாரு, இது செஞ்சு பாரு அப்படின்னு சொல்றது பிழை. சாதாரணமா வந்து ஒரு பெண்ணை பார்த்தோன்னே தெரியும், அந்த குடும்பத்தை பார்த்தோன்னே தெரியும், அவங்களோட அளவுகள் தெரியும், அவங்களுடைய நடைமுறைகள் தெரியும், எல்லாமே பார்த்துட்டு தான் நம்ம என்ன செய்யணும், அந்த இடத்துக்கே போகணும்.